முன்னூத்தம்பது ரூபாய் விற்று காசு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் ஆயிரம் ரூபாய் விற்குது மகிழ்ச்சி ஆறுநூத்தி ஐம்பது ரூபாய் அரிசி மூட்டை ஆயிரத்தி எழுநூறு எண்ணூறுவா விற்குது மகிழ்ச்சி வேற என்ன கேக்குறீங்க சொல்லுங்க வேற என்ன கேக்கறேன் என்ன நூறு ரூபாய் விற்று எண்ணெய் எரநூத்தம்பது ரூபாய் விற்குது இருநூத்தம்பது ரூபாய் வித்த அன்னைக்கு என்ன இன்னைக்கு எழுநூத்தம்பது ரூபாய் விற்குது அதுவும் மகிழ்ச்சி அப்புறம் சொல்லுங்க சொல்லுங்க மேடம் வேற கேளுங்க சட்டமன்ற தொகுதி சொல்லுங்க சார் சட்டமன்ற தொகுதிங்களா உங்களுக்கு சட்டமன்ற என்னான்ட்டு

சரிங்க சார் ஆமாம் அப்புறமா உங்க பிள்ள உங்க உங்கள் பையன் வந்து அரிசி வாங்கும்போது ஐயாயிரம் ரூபா விற்கும் ஒரு மூட்டை அரிசி ஒரு பெட்ரோல் வந்து ஐநூறுபா விற்கும் நாற்பது வச்சுக்கா தயவுசாவது ஓட்டு மட்டும் போட்டுறாதீங்க சார் நன்றிங்க சார் ரைட் வச்சுட்டுங்களா நாற்பதுல வச்சுக்கா தயவுசா ஓட்டு மட்டும் போடறாதீங்க சார் நன்றிங்க வணக்கம் பண்ணுங்க தேங்க்யூ